வெட்டிவேர் அல்லது ராமச்சம் என்று அழைக்கப்படும் இந்த மூலிகை தாவரம் இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவம், வாசனை தொழில் மற்றும் நில வளம் பாதுகாப்பு போன்ற பல துறைகளில் மிகப்பெரிய பங்கு வகித்து வருகிறது. பண்டைய காலங்களிலிருந்தே வெட்டிவேர் மனித வாழ்வியல் ஒரு பகுதியாக இருந்து வந்துள்ளது. ஆயுர்வேதம், சித்தம், யூனானி போன்ற பாரம்பரிய மருத்துவங்களில் வெட்டிவேருக்கு தனியான இடமுண்டு. அதன் வேரில் இருந்து கிடைக்கும் வாசனை எண்ணெய்கள், அகர்பத்தி, வாசனை பொடி, சோப்பு, குளிர்பானங்கள், திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் போன்ற பல்வேறு தயாரிப்புகளில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையாக குளிர்ச்சி தரும் தன்மை காரணமாக வீட்டில் பாய்கள், திரைகள், குளிர்பந்தல்கள் போன்றவற்றிலும் வெட்டிவேர் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மருத்துவ குணங்கள் காரணமாக உலகளவில் சந்தை தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெட்டிவேர் வளர்ப்பு மிகவும் எளிதானதும் குறைந்த செலவில் அதிக வருமானம் தரக்கூடியதுமானது. இந்த தாவரம் ஒரு புல்வகையைச் சார்ந்தது. அதனால் இதன் வேர்கள் மிக ஆழமாக வளர்ந்து நிலத்தின் ஈரப்பதத்தை காக்கின்றன. இதனால் வெட்டிவேர் வளர்ப்பது நிலத்தின் வளத்தை பாதுகாக்கும் ஒரு பசுமைச் செயல் என்றும் சொல்லலாம். இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரம், ஒடிசா, உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களில் வெட்டிவேர் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. உஷ்ணமான, உலர்ந்த காலநிலைக்கும் வெட்டிவேர் நன்றாக தழைக்கக்கூடியது. வெட்டிவேர் வளர்ப்பதற்கு மிகுந்த முதலீடு தேவையில்லை. இயல்பாகவே குறைந்த நீர் தேவையுடன் வளரும் இந்த தாவரத்தை வறட்சியை தாங்கக்கூடிய பயிராக கருதலாம். வேரின் வாசனையால் இதனை பாதுகாக்க எந்தவிதமான சிறப்பு மருந்துகளும் பெரும்பாலும் தேவையில்லை. நல்ல சூரிய ஒளி கிடைக்கும் இடங்களில் வெட்டிவேர் சிறப்பாக வளரும். ஆழமற்ற மண் முதல் கரிசல் மண் வரை பலவிதமான நிலத்திலும் இது வளரக்கூடியது. ஆனால் நீர் வடிகால் வசதி உள்ள மணல் கலந்த மண் சிறந்த பலனைத் தரும். வெட்டிவேர் வளர்ப்பது பொதுவாக வேர்ச்செடியின் மூலம் நடவு செய்யப்படுகிறது. ஒரு ஏக்கர் நிலத்திற்கு சுமார் 30 முதல் 40 ஆயிரம் வேர்ச்செடிகள் தேவைப்படும். நடவு செய்யும் போது சுமார் ஒரு அடி இடைவெளி விட்டு நட்டுவிடுவது நல்லது. மழைக்காலத்தின் தொடக்கத்தில் நடவு செய்தால் அதிக ஈரப்பதம் காரணமாக விரைவில் தழைக்கும். நடவு செய்த 12 முதல் 18 மாதங்களுக்கு பிறகு வெட்டிவேர் அறுவடை செய்ய தகுதி பெறும். வேர்களை ஆழமாக தோண்டி எடுத்து சுத்தம் செய்து உலர்த்தி விற்பனைக்காக அனுப்பலாம். வெட்டிவேரின் வேர்களிலிருந்து வாசனை எண்ணெய் எடுக்கப்படுகிறது. ஸ்டீம் டிஸ்டில்லேஷன் என்ற முறையின் மூலம் வெட்டிவேரில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் சர்வதேச சந்தையில் வெட்டிவர் ஆயில் என்ற பெயரில் பரவலாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த எண்ணெய் திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், சோப்புகள், வாசனை திரவியங்கள், குளிர்பானங்கள் போன்ற பல துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது.
சர்வதேச அளவில் பிரான்ஸ், அமெரிக்கா, ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வெட்டிவர் ஆயிலுக்கு மிகுந்த தேவை உள்ளது. இந்தியா, ஹைத்தி, இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வெட்டிவர் ஆயிலுக்கான முக்கிய உற்பத்தியாளர்கள் ஆகும். வெட்டிவேர் வேர்கள் உலர்ந்த நிலையில் அகர்பத்தி உற்பத்தி, வாசனை பொடி தயாரிப்பு போன்றவற்றிலும் பயன்படுத்தப்படுகின்றன. அத்துடன் வீட்டு உபயோகத்திற்கும் வெட்டிவேருக்கு தனி சந்தை உள்ளது. கோடை காலங்களில் வெட்டிவேர் பாய்கள், திரைகள் போன்றவை குளிர்ச்சி தரும் பொருட்களாக மிகவும் பிரபலமானவை. இதனால் கிராமப்புறங்களில் வெட்டிவேருக்கு எப்போதும் தேவை உள்ளது. மருத்துவ ரீதியாகவும் வெட்டிவேர் முக்கிய பங்கு வகிக்கிறது. வெட்டிவேர் கஷாயம் ஜீரணத்திற்கு, உடல் வெப்பத்தை குறைப்பதற்கு, சிறுநீரக நோய்களுக்கு, தோல் நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. வெட்டிவேர் வளர்ப்பின் பொருளாதார பலன்கள் மிகவும் சிறப்பானவை. ஒரு ஏக்கர் நிலத்தில் சரியான முறையில் வெட்டிவேர் வளர்த்தால் அறுவடை செய்த வேர்களிலிருந்து 50 முதல் 70 கிலோ வரை வெட்டிவர் ஆயில் எடுக்க முடியும். சர்வதேச சந்தையில் ஒரு கிலோ எண்ணெயின் விலை ஆயிரக்கணக்கில் இருக்கும். இந்திய சந்தையிலும் வெட்டிவேர் வேர்களின் விலை உயர்ந்தே காணப்படுகிறது. அதனால் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாக விவசாயிகள் இதனை தேர்ந்தெடுக்கிறார்கள். வெட்டிவேர் வளர்ப்பது நிலவள பாதுகாப்பிற்கும் சிறந்தது. இதன் வேர்கள் 10 முதல் 15 அடி ஆழம் வரை நிலத்திற்குள் சென்று மண்ணை சிதைவடையாமல் காப்பாற்றுகின்றன. மலைப்பகுதிகளில் மண் சரிவு ஏற்படாமல் தடுப்பதற்காகவும் வெட்டிவேர் நடப்படுகிறது. சாலை ஓரங்களில், அணைக்கட்டு பகுதிகளில், ஆற்றங்கரைகளில் வெட்டிவேர் நடுவது மண் சரிவை தடுக்க உதவுகிறது. இதனால் அரசு மட்டத்திலும் வெட்டிவேர் வளர்ப்பு ஊக்குவிக்கப்படுகிறது. வெட்டிவேர் வளர்ப்பு தனிநபர் விவசாயிகளுக்கு இடையில் கூட்டு விவசாயிகள், சுய உதவிக் குழுக்கள், சிறு தொழில் முனைவோர் அனைவருக்கும் ஏற்றது. கிராமப்புறங்களில் பெண்கள் குழுவாக இணைந்து வெட்டிவேரை உற்பத்தி செய்து வாசனைப் பொருட்கள், பாய்கள், திரைகள், அகர்பத்தி தயாரிப்பு போன்ற தொழில்களை முன்னெடுக்க முடியும். இதனால் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கிறது. வெட்டிவேர் வளர்ப்பது குறைந்த செலவிலேயே செய்யக்கூடியது. அதிக பராமரிப்பு தேவையில்லை. மழை சார்ந்த பகுதிகளில் வளர்த்தால் நீர்ப்பாசனச் செலவு குறைகிறது. சில இடங்களில் மழைக்காலத்தில் வளர்த்து வறண்ட காலங்களில் அறுவடை செய்து விற்பனை செய்வதால் நல்ல வருமானம் கிடைக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாகவும் இது மிகவும் எளிதான செயல் என்பதால் விவசாயிகளுக்கு கூடுதல் சுமை ஏற்படாது. வெட்டிவேருக்கு உலகளவில் அதிகமான தேவை உள்ளது என்பதால் இதன் வளர்ப்பு விவசாயிகளுக்கு நீண்டகால லாபகரமான ஒரு முயற்சியாகும். பாரம்பரிய உபயோகங்கள், மருத்துவ பயன்பாடுகள், வாசனை தொழில், அழகு சாதனத்துறை, ஏற்றுமதி சந்தை ஆகியவற்றின் மூலம் வெட்டிவேர் உலக சந்தையில் நிலையான இடத்தை பிடித்துள்ளது. இது நிலத்தையும் பாதுகாக்கிறது, சுற்றுச்சூழலுக்கும் உகந்தது, பொருளாதாரத்திற்கும் உதவுகிறது.
முடிவாக கூறப்போனால், வெட்டிவேர் வளர்ப்பு என்பது சாதாரண விவசாயத்தை தாண்டி பல்துறை பயன்களைக் கொண்ட ஒரு முக்கிய தொழில் முயற்சி. குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம், உள்ளூர் மற்றும் சர்வதேச சந்தையில் நிலையான தேவை, சுற்றுச்சூழலுக்கான நன்மைகள், மருத்துவ மற்றும் தொழில்துறை பயன்பாடுகள் ஆகிய அனைத்தும் இணைந்து வெட்டிவேரை சிறந்த விவசாய தேர்வாக மாற்றியுள்ளது. இன்று விவசாயிகள் தங்கள் நிலத்தில் வெட்டிவேர் வளர்ப்பதன் மூலம் தங்களுக்கான நிச்சயமான வருமானத்தையும் நாட்டிற்கான பசுமை வளத்தையும் பாதுகாக்கின்றனர்.